பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சர்வதேச அரசியல் படிப்புக்காக லண்டன் சென்றிருக்கும் நிலையில் அந்த படிப்பு குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலை சர்வதேச அரசியல் பற்றி படிப்பதற்காக செவ்வாய்க்கிழமை லண்டன் சென்றார். அங்கு அவர் மூன்று மாத காலம் தங்கி படிக்க இருக்கிறார். அந்த படிப்பின் பெயர் Chevening Gurukul Fellowships for Leadership and Excellence என்பதாகும். இது யூகேவில் செயல்படும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச உறவுகள் மற்றும் அரசியல் துறையால் நடத்தப்படுகிறது. இந்த ஃபெலோஷிப் படிப்பு இந்தியாவுக்கென உருவாக்கப்பட்டது. இதன் நோக்கம் மிட் கெரியர் புரொஃபஷனல்ஸ் எனப்படும் தங்கள் பணியின் இடைக்காலத்தில் இருப்போர் மற்றும் பல ஆண்டுகள் இன்னும் பணி செய்ய இருப்போர் தங்கள் துறைகளில் திறம்பட செயல்படுவதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த படிப்புக்கு யூகேவின் அயலக காமன்வெல்த் மேம்பாட்டு அமைச்சகம் நிதி வழங்குகிறது. இந்த படிப்பின் காலம் பன்னிரண்டு வாரங்கள் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் பன்னிரண்டு பேர் இந்த படிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இவர்களுக்கு உலகளாவிய வளர்ச்சி, பொருளாதாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், காலநிலை மாற்றம், இணைய பாதுகாப்பு, சர்வதேச நிர்வாகம், மக்களின் இடப்பெயர்வு, அகதிகள் குறித்த விழிப்புணர்வு, தலைமைத்துவ திறன் முதலிய பல்வேறு துறைகள் சார்ந்த நிபுணத்துவம் கொடுக்கப்படும். இந்த படிப்பில் சேருவதற்கு தகுதிகளாக ஒருவர் இந்தியராக இருக்க வேண்டும். படிப்பு முடிந்தவுடன் அவர் பணியாற்ற இந்தியாவுக்கு திரும்ப வேண்டும். முதுநிலை பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். குறைந்தது பத்து ஆண்டுகள் பணி அனுபவம் இருக்க வேண்டும். ஆங்கில புலமை பெற்றிருக்க வேண்டும். பிரிட்டிஷ் குடியுரிமை இருக்கக்கூடாது. பிரிட்டன் அரசாங்கத்தில் பணிபுரிபவராக இருக்கக்கூடாது முதலியவை வரையறை செய்யப்பட்டுள்ளன.